கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக பேதுருவின் முதலாம் நிருபம் முதல் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாம் தியானிக்கிறோம். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமாகிய தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. நீங்கள் மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு விதையானது நிலத்திலே விதைக்கப்படுகிறது. அப்பொழுது அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. இது திரளான விதைகளை தர வேண்டும் என்பதுதான் நோக்கம். விதை ஜீவன் உள்ளது. முப்பது மடங்கு, அறுபது மடங்கு, நூறு மடங்கு பலன் தரக்கூடியது. பிரியமானவர்களே, வேத வசனமாகிய விதை உங்களுடைய வாழ்க்கையிலே வரும்பொழுது அது உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உங்களுடைய வல்லமையை தேவனுடைய வசனம் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறது. உங்களுக்கு உண்டான செழிப்பையும் உங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களையும் தேவனுடைய வார்த்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறது. நீங்கள் தேவனுடைய வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஏற்றுக்கொண்டு தேவனுடைய வார்த்தையின்படியாக வாழ்வதற்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நல்ல ஒரு அறுவடை உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய வாய் தேவனுடைய வார்த்தைகளை பேசும் பொழுது அந்த வார்த்தைகள் மெய்யாகவே கனி கொடுக்கக்கூடியதாகவே இருக்கிறது. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது. இயேசு போன எல்லா இடங்களிலும் ஜீவனை சுமந்து சென்றார், அன்பை சுமந்து சென்றார், அதிகாரத்தை சுமந்து சென்றார், செழிப்பை சுமந்து சென்றார்.
சாவுக்கு ஏதுவான சரீரங்களை இயேசு உயிர்ப்பித்தார். தேவனுடைய வார்த்தை மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுரூபத்தை உண்டு வந்து தரும். உங்களுடைய வாயை திறந்து சொல்லுவீர்களா? என் வாயிலிருந்து புறப்படக்கூடிய தேவனுடைய வார்த்தையானது என் தொழிலிலே வெற்றியை தரும். I change any hopeless situation with words. நம்பிக்கை இல்லாத காரியங்களை நம்பிக்கைக்குரியதாக தேவனுடைய வார்த்தை எனக்கு மாற்றி அமைக்கும். தேவனுடைய வார்த்தை என் வாழ்க்கையிலே கடந்து வந்து என்னுடைய எல்லா பயங்களையும் நீக்கி போடும். தேவனுடைய வார்த்தை என்னை கட்டி எழுப்பும் என்று சொல்லுவீர்களா? பிசாசின் வல்லமைகளை சிதற அடித்து தேவனுடைய வார்த்தைகள் அவருடைய அக்னி ரதமாய் என் வாயிலிருந்து புறப்பட்டு வரும் என்று சொல்வீர்களா? தேவனுடைய வாய என்னுடைய வாயை திறந்து நான் தேவனுடைய வார்த்தைகளை குறித்து எதையெல்லாம் அறிக்கை செய்கிறேனோ அது எல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்று சொல்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தை மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுரூபத்தை உருவாக்கி தருகிறது. காரணம், அது அழிந்து போகிற விதையல்ல, நித்திய நித்திய காலமாக உங்களுடைய வாழ்க்கையை பொறுப்பெடுக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய, உங்களை மறுரூபப்படுத்தக்கூடிய, உங்களை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய தொழிலை, உங்களுடைய ஊழியங்களை, உங்களுடைய வியாபாரங்களை மறுரூபப்படுத்தக்கூடியதாக இருக்கிறபடியினாலே தேவனுடைய வார்த்தைகளை சார்ந்து கொண்டு வாருங்கள். தேவனுடைய வார்த்தைகளையே நீங்கள் பேசுங்கள். தேவனுடைய வார்த்தைகளையே தியானியுங்கள், சிந்தியுங்கள். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் சித்தி வரும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காரணம் என்ன? நீங்கள் தேவனுடைய வார்த்தையிலே மறுபடியும் பிறந்திருக்கிறீர்கள். இந்த சிந்தனை எப்பொழுதும் உங்களுக்குள் இருக்கட்டும். சிலுவையின் வழியாகவும் தேவனுடைய வார்த்தையின் வழியாகவும் வரக்கூடிய வெற்றியெல்லாம் உங்களுக்கு சொந்தமாகவே இருக்கட்டும். பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் தெறித்து ஓடட்டும். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவ கிருபை உங்களை தாங்கி வழிநடத்துவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.